Welcome back to my channel மக்களே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Pune சீரீஸோட மூணாவது வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு Pune ல தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிக்கோனா அப்படின்ற ஒரு ஃபோர்ட்டுக்கு தான் போக போகிறோம். அது வந்துட்டு நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து டோட்டலாக சிக்ஸ்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் வருது. டூ ஹார்ஸ் கரெக்டாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஃபோர்ட்டை பற்றின ஐடியாலாம் எதுவுமே எனக்கு இல்லை. அங்கே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அங்கே போயிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். வாங்க அப்படியே போகலாம். இப்போ டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி ஏழு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், கிளம்பலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. நம்ம சிட்டிக்குள்ளேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டோம். இன்னும் வந்து கரெக்டாக முப்பது கிலோமீட்டர் இருக்குது. ஒரு ஐம்பது நிமிஷம் ஆகும்னு போட்டிருக்கு. இங்கேயும் ஏதோ ஒரு ஃபோர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சில பேர்லாம் ட்ரெக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இருக்குன்னு தெரில. ஃபோர்ட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோர்ட் இல்லைனா கோயில் ஏதாவது இருக்கும். அநேகமாக ஃபோர்ட்டு தான் இருக்கும் இந்த மாதிரி இடத்துலலாம். இங்கே வந்து ஒரு நல்ல அழகான ஒரு ரிவர் ஓடுது. இன்றைக்கி சனிக்கிழமையாச்சு. அங்கெல்லாம் கூட்டம் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Pune சிட்டி நல்லாவே தெரியுது சூப்பராக. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் ஜஸ்ட்டு வந்துட்டு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் நான் இருந்த இடத்துலேருந்தே, சிட்டிக்குள்ளேருந்து. ஒரு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டரில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒரு சிட்டிக்கும் கொஞ்சம் அவுட்டரான ஒரு இடத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு. பா, ஆள் அணக்கமே இல்லாத மாதிரி இருக்குது இந்த ஏரியாலாம். அங்கெல்லாம் கச்ச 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 கச்சன்னு இருக்கு உள்ள. சரி வாங்க அப்படியே போகலாம். காய்ஸ், இதுதான் அந்த Tikona fort டுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நினைக்கிறேன். ஆனால் கன்ஃபார்மாக தெரில. நான் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்குமா. காய்ஸ், நான் சொன்ன அந்த ஃபோர்ட்டு தான், அதே இடம்தான் பார்த்தீங்களா. அதில் தான் ஃபோர்ட்டு இருக்குது. இங்கேருந்து பார்த்தா நல்லாவே தெரியுது. கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
இங்கேயும் ஒரு வழி போகுது, அதுவும் ஃபோர்ட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே போகலாமா வேணாமான்னு தெரில. சரி கொஞ்சம் நேராக போய் பார்க்கலாம், பார்த்துட்டு என்னன்னு பார்க்கலாம். இங்கே தான் போல் இருக்குங்க டிக்கோனா பார்க்கிங்னு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போட்டிருக்காங்க. அப்போ இப்படி தான் போகணும், கரெக்டாக தான் போகிறோம். அப்போது இந்த மேலே ஒரு பார்ட் இருக்குல்ல, அதுதான் ஃபோர்ட்டு. எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க போலங்க. வண்டியை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் மலை ஏறணும் போல இருக்குது. கைஸ் இந்த மாதிரி நிறைய பார்க்கிங் இருக்குது. அதில் வந்து என்ட்ரி வந்து இந்த பார்க்கிங்குள்ளே ஒரு பார்க்கிங்கில் தான் இருக்குது. இந்தா இருக்குது பாருங்கள், இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. இந்த முன்னாடி ஆட்கள்லாம் போகிறாங்கல்ல, நிறைய பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால. இங்கே Pune யில் எக்கச்சக்கமான கோட்டைகள் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நிறையா இருக்குது. இங்கே இருக்க பாதி கோட்டைகளுமே வந்து சிவாஜி இருக்கார்ல, chhatrapati shivaji, அவர் தான் வந்து கட்டியிருக்காருங்க. கட்டியிருக்காரு, இல்லைன்னா கைப்பற்றியிருக்காரு. நம்ம நேற்றுக்கு போனோம்ல இந்த ராய்கட்டுன்னு ஒரு ஃபோர்ட், போக முடியாமல் ரிட்டர்ன் ஆனோம்ல, அந்த ஃபோர்ட்டும் அந்த ஃபோர்ட் அவர் வந்து கைப்பற்றினது, அவர் கட்டலை. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய ஃபோர்ட் இருக்குது Pune யில். கூகுள் மேப்ஸில் போயிட்டு Pune எடுத்துகிட்டு zoom out zoom in பண்ணி பாருங்கள். சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே கோட்டைகளாக மட்டும்தான் இருக்கும். கூட்டத்தை பாருங்கள். நம்ம கரெக்டாக ஒன்று இருபதுக்கு கரெக்டாக மலையில் ஏறி இருக்கோம். டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எத்தனை மணிக்கு மேலே போய் சேர்றலான்னு பார்க்கலாம். போலாமா? என்ட்ரி ஃபீ எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ஃப்ரீ தான். பார்க்கிங்க்கு மட்டும் ஸ்கூட்டிக்கு ஒரு இருபது ரூபா வாங்கினாங்க, அவ்வளோதான். இந்த லொக்கேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. மழை பெஞ்சதுன்னா கதம் கதம் தான். கொடையும் எடுத்துகிட்டு வரல, ஒன்றும் எடுத்துகிட்டு வரல, எல்லாமே வண்டியில் இருக்குங்க. மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. பெஞ்சதுன்னா சோலி முடிஞ்சு. கைஸ் இங்கே ஏதோ கதவெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த கல்லெல்லாம் இப்போ தான் கட்டியிருப்பாங்க போல இருக்குது.
எங்கள் ஊரில் வள்ளிச்சோனைன்னு ஒரு பிளேஸ் உண்டுங்க, ஒரு மலை கன்னியாகுமரியில். அதே மாதிரியே இருக்குது அப்படியே கிட்டத்தட்ட. அதில் கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்த பார்க்குறப்போ எனக்கு எங்கள் ஊரில் இந்த வள்ளிச்சோனை மலை தான் ஞாபகம் வருது. கைஸ், இங்கேருந்து ஸ்டெப்லாம் கொஞ்சம் ஸ்டீப்பாக ஏறுது. எல்லாம் பயந்து பயந்து ஏறுறாங்க.
ते मला
அந்த டோருக்கு அப்புறம் பயங்கர ஸ்டீப்பாக இருக்குங்க. அது வரை தான் ஸ்டீப்பாக இருக்குன்னு நினச்சேன். அந்த டோருக்கு அப்புறம் அதுக்கு மேலே ஸ்டீப்பாக இருக்குது. எல்லாம் பயங்கர கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்க.
अरे इंटरव्ह्यू सिलेक्शन आहे तुझं? हो सुभेदार. ए बंद करून डबल करायचं, कट करून
அங்கே பாருங்க, எல்லாரும் ஏறி வந்துட்டு இருக்காங்க கஷ்டப்பட்டு. செம்ம ஸ்டீப்பாக இருக்குது. ஏறுறதை விட இறங்குறது தான் அள்ளு விட்டுரும் கைஸ், ரொம்ப கஷ்டம். இறங்குறப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முடிஞ்சால் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். உயிர் தான் நமக்கு முக்கியம் முதல்ல. இதில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது கைஸ். கீழே ஒரு ஹோல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது மழை பெஞ்சதுன்னா தண்ணி அப்படியே ஓடி போகிறதுக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோன்னு தான் நினைக்கிறேன். அங்கங்கே லெமன் ஜூஸ் விற்றுட்ருக்காங்க கைஸ், நிம்பு பானின்ட்டு. அதனால் டீஹைட்ரேஷனுக்கு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தொட்டின்னு நினைக்கிறேன். மழை தண்ணி பெஞ்சதுன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. இதுதான் டாப்புன்னு நினைக்கிறேன் மக்களே. வந்தாச்சு. ஏதோ ஒரு பெரிய கிணறு இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அதை போய் பார்த்துட்டு இங்கே வரலாம். வந்து விட்டோம் டாப்புக்கு. ஆஹா, சூப்பராக இருக்குது. படிக்கட்டில் ஏறி வந்தோம்ல, ஸ்டீப்பாக இருந்துச்சுல. இன்றைக்கி மழை பெய்யலை, அதனால பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சதுன்னா செம்ம ஸ்லிப்பரியாக இருக்கும். வழுக்கி கீழே தள்ளி விடுறதுலையும் எந்த ஆச்சரியமும் இல்லை.
Hi guys, I am I am <laughs> Hi guys, I am Nayan from Maharashtra, uh, Pune district.
Hi. Ah ah
We, uh, these are my college friends from Pune College, Agriculture College.
ah okay.
Uh, and this is my friend from Kanyakumari, Ni- uh, Nish- Nishwin, Nishwinfero.
ம் ah Nishwin.
And uh, go like, subscribe Nishwinfero channel. Thank you.
So மக்களே, நம்ம வந்து ட்ரோன் விட்டோமா, ட்ரோன் விட்டதை பார்த்துட்டு அப்படியே நம்ம கூட வந்து மிங்கிள் ஆகிட்டாங்க. Pune ஒன்லினா your from? Yes yes.
Yeah, yeah.
Ah இவங்க எல்லாருமே வந்து college, you're studying college?
College friends from Pune.
No no no.
No, no, we are now government servants, but college friends.
Oh, government work பண்ணிகிட்ருக்காங்க. O, college friends. ஆமாம், கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ட்ரோன் விடுறதை பார்த்துட்டு அப்படியே வந்து அட்டாச் ஆகிட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லேக்கோட பேர் பாவ்னா லேக். இந்த லேக்கோட கரைகளில் நிறைய கேம்பிங் பண்ணுறதுக்கான இடங்கள் இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா டென்ட் ஸ்டே பண்ணிக்கிறதுக்கெலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த டிக்கோனா ஃபோர்ட்டோட ட்ரோன் ஷாட்ஸ் பார்க்கலாம் வாங்க.
எப்போவுமே வந்து ஏறுறதை விட இறங்குறது தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா கஷ்டம் இல்லை, கால் வந்து தடு தடுமாறிச்சு அப்படின்னு சொன்னால் மாட்டிப்போம். ஸோ இறங்குறப்போ ரொம்ப கவனமாக இறங்கணும். கஷ்டமாக இருக்காது, ஆனால் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். வந்துட்டாங்க அந்த ஸ்டீப்பான இடத்துக்கு. கேமராவை நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு உள்ளே வைக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. இருங்க பார்ப்போம் என்ன நிலமைன்னு. ஆனால் பயமாக தான் இருக்குது. ஆஃப் பண்ணி வச்சிடுறது தான் நல்லது. ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், செம்ம ஸ்டீப்பாக இருக்குது. அந்த ரொம்ப ஸ்டீப்பாக இருந்த இடத்த தாண்டியாச்சுங்க. டாப்புக்கு எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆனேன்றதை நோட் பண்ண மறந்துட்டேன் மக்களே. ஆனால் எப்படியுமே மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு ஒன்றரை மணி நேரம் தான், அதுக்கு மேலெலாம் இருக்க வாய்ப்பில்லை. ஒன்றரை மணி நேரம் தான் மேக்ஸிமம். ஏன்னா இப்போ வந்து மணி மூணு ஆகுது. நான் மேலே மட்டுமே ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போது ஒன்றரை மணி நேரம் தான் கைஸ் மேக்ஸிமம். செம்மையாக பசிக்குதுங்க. ஒரு மேகி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே இறங்கலாம். இங்கே அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டி கடை வச்சுருக்காங்க. மேகி, ஜூஸு, லெமன் ஜூஸு, இதுக்கெல்லாம் குட்டி குட்டி கடை ஒரு அஞ்சாறு கடை இருக்குது டோட்டலாக. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க.
அடங்கொய்யால. இனி நேராக புனேக்கு போக வேண்டியதான். எப்படியும் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆயிரும் pune போய் சேர்கிறதுக்கு. ஈவினிங் எப்படியுமே டிராஃபிக் ஆகும். எனக்கு தெரிஞ்சு மூணு மணி நேரம் ஆகினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மழை இல்லை இன்றைக்கி, அதனால கொஞ்சம் தப்பிச்சாச்சு. இதுவே மழை இருக்கிற டேயாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான், நல்லா ஸ்லிப்பரியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் மழையில் அந்த மாதிரி ஸ்லிப்பரியில் பண்ணுறதும் நல்லா தான் இருக்கும். அது ஒரு வைப்பு, இது ஒரு வைப்பு. நிறைய நல்ல நல்ல வியூஸோடு இருக்குங்க இந்த ஃபோர்ட். கண்டிப்பாக மகாராஷ்டிரா வந்தீங்க அப்படின்னு சொன்னால், pune மகாராஷ்டிரா புனேக்கெலாம் வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஃபோர்ட்டு ட்ரெக்கிங் ட்ரை பண்ணுங்கள். Must visit place. Adventure and த்ரில்லிங்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பிளேஸ்க்கு கொஞ்சம் சூஸ் பண்ணலாம். தனியாக சுற்றுறதும் நல்லா தாங்க இருக்குது. செம்ம அருமையான ஒரு லேண்ட்ஸ்கேப்புங்க. தெரியுதா பின்னாடிலாம் எப்படி இந்த இடத்துலலாம் கோட்டையை கொண்டு வந்து கெட்டியிருக்காங்க, ஆச்சரியமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பா
अरे लिंबू सरबत आहे मस्त.
வந்து ரீச் ஆகிட்டோங்க. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் வண்டிக்கே போயிடலாம், வண்டி இருக்கிற இடத்துக்கே போயிடலாம். டூ மினிட்ஸில் ரோடுக்கே வந்தாச்சு. அங்கேருந்து நம்ம இறங்கியிருக்கோம். இங்கே எண்டிங்கில் ஒரு பார்க்கிங் இருக்குது. எண்டிங் மீன்ஸ் இந்த ரோட்டில் நம்ம கொஞ்சம் தூரம் கழித்து தான் நம்ம வண்டியை விட்டுருக்கோம். அங்கேருந்து வரப்போ அதுதான் ஃபஸ்ட்டாக இருக்குமா, பார்க்கிங் பார்க்கிங்னு இருந்துச்சு, அங்கேயே விட்டுட்டேன். ஆனால் நமக்கு என்ட்ரன்ஸ் வந்து பின்னாடி இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே ஒரு பார்க்கிங் இருக்குது. நமக்கு தெரியாததுனால அங்கே விட்டுட்டு நடந்தே வந்தேன். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க, சூப்பராக இருந்துச்சு.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டின் ஆகுது. ஆறு இருபத்தி நாலுக்கு போய் சேருவோன்னு போட்டிருக்கு கூகுளில். ஓகே கைஸ், போகலாமா? கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் ட்ரைவ் பண்ணோம். அறுபத்தி மூணு கிலோமீட்டர். வாங்க போகலாம். வந்து சேர்ந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஆகுது. அப்பா முடிஞ்சு, சுத்தமாக முடியல. மணி ஆறே கால் தானே ஆச்சுன்னு சொன்னேன். எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? நம்ம ஊர்லலாம் மூணு மணி எப்படி இருக்குமோ, ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே ஆறே கால் இருக்குது. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருட்டாகிறதுக்கு, நம்ம ஊரில் உள்ள ஆறு மணி மாதிரி இங்கே ஆகிறதுக்கு எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு ஏழரையெல்லாம் ஆயிரும். ஏழரைக்கு தான் இங்கே வந்து கொஞ்சம் இருட்டின மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இது பார்க்க ஆறே கால் மாதிரியாக இருக்குது. மணி ஆறே கால் ஆன மாதிரி இருக்கா? நம்ம ஊர்லலாம் ஆறே காலுக்கு எவ்வளோ இருட்டி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஆகுது. நாலே ஹாலுக்கு கிளம்பியிருப்போம்னு நினைக்கிறேன். நாலே ஹால்னால் அஞ்சே ஹால் ஆறே ஹால், ரெண்டு மணி நேரம் கரெக்டாக வந்துட்டோம். டிராஃபிக் நிறைய இருந்துச்சு, பட் ஸ்டில் எப்படியோ மேனேஜ் பண்ணி வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care.